பாரத பிரதமர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு ரூபாவை கூட இந்த மக்களுடைய காசை வீண் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பதினோரு வருஷமா ஆட்சியில இருந்திருக்காருமா, நம்மளே தெரியும். ஒரு ஊருக்குள்ள ஒரு பிரசிடென்ட் இருக்கிறாரு, சாதாரணமா இருப்பார், ஓட்டு கேட்டு காலில் விழுந்து. அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் என்னைக்காவது ஏழையாவே இருந்து பாத்திருக்கீங்களாமா? வரலாற்றுல ஒரு பிரசிடென்ட பாத்திருக்கீங்களா? ஒரு பிரசிடென்ட் ஓட்டு வாங்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுத்து நம்மள வாங்கியிருப்பாங்க. ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் முதலமைச்சர், பதினோரு வருஷம் பிரதமர். அவர் Dress போடுறாரு, அவர் மேக்கப் போடுறாரு, வெளிநாடு போறாருன்னா சொல்ல முடியுதே தவிர மோடி ஐயா ஒரு ரூபா திருடுனாருன்னு சொல்ல முடியுதா? ஒரு ரூபா கூட இந்த நாட்டு மக்களுடைய காசை அவர் திருடல. ஒரு ரூபா காசை கூட மோடி ஐயா எடுத்து தான் பாக்கெட்ல வச்சுக்கணும் வச்சுக்கல. அவர் Dress போடுறது, மேக்கப் போடுறதெல்லாம் பிரதமரா இருக்கிறதுக்கு ஒரு சம்பளம் வரும்ல, மாசத்துக்கு மூணு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளத்துல அவர் Dress போட்டுக்கிறாரு. அவருக்கு வரக்கூடிய பரிசு பொருட்களை கூட ஏழை எளியவர்கள் நலனுக்கு கொடுத்துறாரு. அவருக்கு ஒரு நாட்டுக்கு போனா ஒரு கிஃப்ட் தங்கத்துல கொடுப்பாங்க, வெள்ளியில கொடுப்பாங்க, அதை கூட கொண்டு போய் கொடுக்கறாங்க. சொந்த தாய் செத்து போகுது. அந்த செய்தியை பாத்தீங்களா டிவியில? பார்க்கல. மோடி ஐயாவுடைய தாய் செத்து போனுச்சு. சாதாரணமா ஒரு பிரசிடண்டுடைய ஆயா செத்து போட்டோம், அம்மா வேண்டாம் ஆயா, எவ்வளவு பேர் வருவாங்கம்மா, எத்தனை நாளா அது நடக்கும். அவருடைய சொந்த தாய் இறந்து போனதுக்கு காலையில பத்து மணிக்கு அந்த தாய் இறந்து போயிருக்கு. நாலு அண்ணன் தம்பி அவங்க நேரா தாயை பார்க்க பதினொன்றரை மணிக்கு போறாரு மோடி. ஒரு மணி நேரம் மட்டும்தான் தாயுடைய இதை பார்த்துட்டு தோல்ல தூக்கி கொண்டு போய் செதையை வச்சு கொளுத்தி விட்டுட்டு ரெண்டு மணிக்கு மேற்கு வங்காளம் போய் ட்ரெயினை துவங்கி வைக்க போயிட்டார்.
சரி.
இந்த உலகத்துல ஒரு மனுஷன் இப்படி இருந்து பாத்திருக்கீங்களாமா? சொந்த தாயுடைய சாவை கூட. ஏன்னா அவர் அதை நினைக்கல.
அவர் பதவி அப்படி.
அவர் நினைக்கிறது ஒரு மணி நேரம் ஒரு பிரதமர் ஓய்வெடுத்தா கூட அது நாட்டுக்கு கேடா போயிடும். ஏன்னா ஒரு நாட்டுடைய பிரதமருக்கு அவ்வளவு பெரிய பொறுப்புணர்ச்சி இருக்கு.